சவுன் ராஜாமணி சொல்றீங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட விழுப்புரம் கிழக்கு மாவட்ட கட்சி அலுவலகம் இருந்து இப்ப இங்க வானூர் கூட்டுற பகுதி தான் இது வானூர் கூட்டுற பகுதிக்கு இது புதிய அலுவலகம் அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் இடத்தில் அலுவலக கோரிக்கை வைத்திருந்தார் நாங்கள் தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் பாண்டிச்சேரி மாநில நிர்வாகிகள் திறந்து வைத்திருக்கிறேன் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையான்னு தெரியல யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையே ஏவல்துறையாக மாறி இன்றைக்கு குண்டர்கள் போல செயல்படுகிறார்கள் உயிருக்கு பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறையே உயிர் போவதற்கு காரணமாக இருந்து இன்றைக்கு தமிழ்நாடை கொந்தளித்து போயிருக்கிறது இன்னும் சொல்ல விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது இந்த ஆட்சியில் யாருக்கும் நிம்மதி இல்லை விவசாயிகள் முதல் கொண்டு அனைத்து தரப்பு மக்களும் தேர்தல் நேரத்தில் முதல்வர் சொன்ன எல்லாம் நிறைவேற்றவில்லை நான்கு ஆண்டுகள் கடந்து இன்னும் ஆறு ஏழு மாதத்தில் தேர்தல் வருகின்ற நேரத்தில் கூட முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று ஆசிரியர்கள் நேர ஆசிரியர்கள் போக்குவரத்து ஊழியர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் என மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் சாலைக்கு வந்து போராடி கைதாகின்ற நிலவை இன்றைக்கு இருக்கிறது இந்த ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு எடுத்து செல்கின்ற கூட்டணி தான் எங்களது கூட்டணி எங்களது கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் உறுதியாக திமுகவை வீழ்த்தி தமிழ்நாட்டில் மக்கள் ஆட்சி புரட்சி தலைவர் ஆட்சி போன்று அம்மாவர்கள் ஆட்சி போன்று ஒரு சிறந்த ஆட்சியை எங்களது கூட்டணி கொடுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு விருப்பம் இருக்கும் ஏற்கனவே ஆண்ட கட்சியாக இருந்தவர்கள் அதை சொல்வார்கள் பொறுத்திருந்து பாருங்கள் சுமூகமாக கூட்டணி இன்னும் பல கட்சிகள் வர இருக்கின்றன எல்லாம் சுமூகமான ஒரு சூழ்நிலையில இந்த திமுக வீழ்த்துகின்ற மக்கள் ஆதரோடு வீழ்த்துகின்ற சூழ்நிலை தேர்தலுக்கு முன்பு சுயராக உருவாகிடும் அதனால் நீங்க ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் சொல்கின்ற கருத்தை வைத்துக் கொண்டு அதுக்கு மாதிரி இப்படி கேட்டுக்காரங்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி உறுதியாக தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறு மே மாதத்தில் அமையும் சரி திருமாவன் எங்க கூட்டணியில் இருக்காரு அவருக்கு தேவையில்லாத கருத்து அவரு தான் டெய்லி ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காரு அவருடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒன்று இருக்க அடுத்த நாள் ஒன்று இருக்காரு என்னை பொறுத்தவரை சகோதரர் திருமாவளன் அவர்கள் அரசியலுக்காக ஏதோ பேசி வருகிறார் அங்க அவங்க இருக்கிற கூட்டணியில அவர் நிறைய சட்டமன்ற தேர்தல் நிறைய சீட்டுகளை பெற வேண்டும் என்பதற்காக அரசியலுக்காக ஏதோ சொல்லிவிடுறார் அவங்க கட்சி கூட்டணியில் என்ன நடந்துட்டு இருக்கு திரு சண்முகம் அவர்கள் சிபிஎம் லீடர் என்ன சொல்றாரு தேர்தல் நேரத்தில் தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகள் வாக்குறுதிகளெல்லாம் நிறைவேற்றினால்தான் மக்களை நாம் தைரியமாக சந்திக்க முடியும் சொல்றாரு இதே திருமாவளவன் என்னெல்லாம் ஆறு மாதங்களாக கரண்ட வருடத்திலிருந்து பேசிட்டு வர்றாரு தெரியும் அதனால அவர் வந்து திமுக கூட்டணியில் உள்ளவர் சொல்கிற கருத்தையெல்லாம் பெருசாகிட்டு நீங்க கேள்வி கேட்பது எனக்கு என்னமோ அது வந்து சரியாகப்படவில்லை அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் சொல்றதெல்லாம் நீங்க வச்சுட்டு கேள்வி கேட்கலாமா திரும்ப திரும்ப எங்க கூட்டணியை பத்தி தான் கேட்குறீங்களா தவிர தமிழ்நாட்டில் நடப்பதை பத்தி யாராவது கேக்குறீங்களா டெய்லி நடக்கிற கொலைகள் பற்றி கற்பழிப்புகள் பற்றி மூன்று வயது பெண் குழந்தையிலிருந்து வயது முதிர்ந்தவர் வரை இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருப்பது பற்றியோ விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருப்பது பற்றியோ மக்கள் பிரச்சனைகள் பற்றியே நீங்கள் கேட்டால் அது நன்றாக இருக்கும் அதை விட்டு திசை திருப்புகின்ற விதமாக நீங்கள் ஏதோ ஆர்வத்தில் இருக்கிற கேள்விகள் இன்றைக்கு திசை போன்ற விதமாக இருக்கிறது ஒன்று மாத்திரம் தெரிகிறது எப்படி திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெற்று வருவதை கண்டு அச்சப்படுகிறார்களோ அதை உணர்ந்து கொண்டு நீங்கள் எங்கள் கூட்டணியை பற்றி கல்வி கேட்கிறீர்கள் என்பது மாத்திரம் எனக்கு புரிகிறது உங்களது எதிர்பார்ப்பு போல நல்ல விதமாக எங்களது கூட்டணி சிறப்பாக செயல்பட்டு மக்கள் ஆதரவோடு நீங்களெல்லாம் எதிர்பார்ப்பது போல இந்த திமுக ஆட்சியை மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவோம் ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் ஆட்சியில் ரவுடிகள் ராஜ்யம் எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் ரவுடிகள் சாம்ராஜ்யம் கொடி கட்டி பறக்கும் அதுக்கு நேர்ம நேர்மறை முகமாகவோ இல்ல மறைமுகமாகவோ திமுகவின் ஆதரவு இருக்கும் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா மூன்று வருடங்களுக்கு முன்பே நான் சொல்லியிருக்கேன் விழுப்புரம் மாவட்டத்தில் குறிப்பாக நமது விழுப்புரம் மாவட்ட பகுதியில் எனக்கு வந்த தகவலின்படி பல ரவுடிகள் திமுக கொடியை போட்டுக்கொண்டு சுற்றி வருகிறார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்று நான் சொல்லி வருகிறேன் அதுபோல மருந்து கடத்தலாக இருக்கட்டும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும் இன்னும் சொல்ல மணல் கடத்தலாக இருக்கட்டும் எந்த மக்கள் விரோத செயல அதில் மறைமுகமாக ஆளுங்கட்சியின் ஆதரவு இருப்பது வெளிப்படையாக ஊடகங்களிலேயே சொல்லப்படுகிறது இதுதான் உண்மை இப்ப லாக் அப்ல வரைக்கும் இருபத்தைந்து மரணங்கள் ஏற்பட்டிருப்பது என்பது ஒரு உண்மை அதை எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு கண்டனம் தெரிவிப்பது யதார்த்தம் இதே திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கொரோனா நேரத்திலேயும் கடுமையான கட்டுப்பாடுகளின் மீறி சாலையில் இருந்து எவ்வளவு போராட்டங்களுக்கு தலைமை தாங்கினார் நான்கு பேர் கூட மக்கள் கூட வேண்டாம் என்று உலக சுகாதார நிறுவனம் கேட்டப்ப கூட அதெல்லாம் மீறி சாலைகளில் போராடினார் அதனால் எதிர்கட்சிகள் அவர்கள் கடமையை செய்கிறார்கள் அதுவும் ஆளுங்கட்சியில் நடக்கும் இந்த ஆட்சியில் நடக்கிற சட்டவிரோத செயல்களையும் காவல்துறையின் இதுபோன்ற மோசமான நடவடிக்கைகளை தாக்கப்பட்டத்துகளை பற்றி எல்லா கட்சிகளும் போராடுகின்றன இன்றைக்கு அதன் ஒரு அதன் ஒரு இதாக இன்றைக்கு சென்னையில் திரு விஜய் அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார் நாங்கள் ஆல்ரெடி இந்த தேர்தலுக்கான பணிகள் ஏற்றுக்கொண்டு தேர்தல் நிறுவனம் Uh, what the